Hi friends, welcome to Yashikar. நம்மளோட பிளாக் ஷிப்போட அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே ஓட்டிங் எல்லாம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. இன்னையோட முடிவடையுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் ஆக்சுவலாக இன்னையோட முடியலை. பிளாக் ஷிப் அவங்க வந்து ரீசெண்டாக ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்னும் 5 டேஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து ஓட் பண்ணுறதை இன்னும் 5 டேஸ் வந்து கண்டினியூ பண்ணலாம். ரொம்பவே பரபரப்பாக ரசிகர்கள்லாம் அவங்களோட ஓட்டிங் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. இது எப்படி போக போகுது, யார் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பரபரப்பு வந்து இருந்துட்டு இருக்க சூழ்நிலையில் ஒரு சில விஷயங்கள் வந்து பிளாக் ஷிப்பே அவங்களோட சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. லீடிங்லலாம் யார் யார் இருக்காங்க அப்படின்ட்டு. அந்த வகையில் மகாநதி சீரியல் வந்து பயங்கரமான லீடிங்கில் இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட கார்த்திக் ராஜ் அவரும் வந்து லீடிங்கில் இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட ஃபேவரட் பர்சன் வந்து வின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இன்னும் 5 நாட்கள் தான் இருக்குது. இது வரைக்கும் ஓட் போடலை அப்படின்னா கூட உங்களோட மொபைல் நம்பர், ரிலேட்டிவோட மொபைல் நம்பர், அப்புறம் லாஸ்ட் மட்டும் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஓட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ சொல்கிறாங்க. எனக்கு தெரியல அதை பற்றி. நான் என்னோடய மொபைல் நம்பருக்கு மட்டும்தான் இது வரைக்கும் ஓட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து உங்களோட ஃபேவரட்டான கண்டஸ்டன்ட் வந்து வின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு உங்களோட ரிலேட்டிவோட ஃபோன் நம்பர்லாம் கொடுத்து உள்ளே போய் ஓட் பண்ணுங்கள். ஃபேவரட் பேரில் வந்து வீக்காக முன்னாடி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதில் அதே மாதிரி பெஸ்ட்டு சப்போர்ட்டிங் கேரக்டரில் வந்து தாரிணி அவங்க வந்து முன்னிலையில் இருக்காங்க அப்படி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டேரக்டர்லேயும் நம்ம பிரவீன் சார் வந்து முன்னிலையில் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. மீதி எந்த ஒரு கேட்டகரியும் வந்து இது வரைக்கும் ரிவீல் பண்ணலை. பெஸ்ட்டு ஹீரோ ஹீரோயினுக்கெல்லாம் பயங்கர காம்படிஷன் போயிட்டுருக்கு. பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.